சார், இப்போ நிறைய வந்து Apartment கட்டி சேல் பண்ணுறாங்க, பிளாட்டாகவும் சேல் பண்ணுறாங்க. இதில் வந்து எது சார் நமக்கு பெனிஃபிட்டு, எது பெட்டர்?
இப்போ எனக்கு வந்து ஒரு 40 லட்ச ரூபா இருக்குது கையில். நான் உடனே ஒரு வாடகை வீட்டிலேருந்து சொந்த வீட்டுக்கு போகணும் அப்படின்னும் போது நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், சிட்டிக்குள்ளே ஒர்க் பண்ணுறேன். நான் ஒரு நிலத்தை வாங்கி வீடு கட்டி என்னால் அந்த 40 லேக்ஸை நான் வந்து என்னோடய வாழ்க்கையை நான் தொடங்க முடியாது. அப்போ 40 லட்ச ரூபாயில் சின்னதாக ஒரு பெட்ரூம், சிங்கிள் பெட்ரூமோ டபுள் பெட்ரூமோ எனக்கு கிடைக்கும், தாம்பரம் பக்கத்துலேயோ குரோம்பேட் பக்கத்துலேயோ. ஸோ அந்த மாதிரி மைண்ட் செட்டில் இருக்கவங்கள Apartment வாங்கிட்டு போயிடுவாங்க. அது வந்து அவங்களோட சூழ்நிலை, அவங்களோட தேவைகளுக்கு ஏற்ப. அது Apartment பெஸ்ட்டுன்னு நான் சொல்ல முடியாது. பெஸ்ட்டுன்னு எதுன்னு கேட்டிங்கன்னா Land தான். என்றைக்குமே வந்து வெயில் அடித்தாலும் சரி, பயங்கரமாக மழை பெஞ்சாலும் சரி, சுருங்காத ஒரே இடம் Land தான். MRP இல்லாத ஒரே ப்ராடக்ட் Land தான். நீங்கள் தூங்கிட்டு இருந்தாலும், முடிச்சிருந்தாலும், வேலை செஞ்சாலும் வேலை செஞ்சாலும் உங்களுக்காக அதை வேலை செஞ்சு அப்ரிசியேஷன் கொடுக்குற ஒரே ப்ராடக்ட் Land தான். தோண்ட தோண்ட உங்களுக்கு தண்ணி கொடுக்குற ஒரே இடம் Land தான். விண்ணுக்கும் மண்ணுக்கும் சொந்தம் இருக்கிற Land மட்டும்தான். அப்பார்ட்மெண்ட்டில் போனீங்கன்னா 11 அடி தான் உங்களுக்கு சொந்தம். இந்த பக்கம் சவுத்துல நீங்கள் ஆணி அடிக்க முடியாது. பட் லேண்டில் வந்து அவ்வளோ ஒரு விஷயங்கள் இருக்குது. ஒரு சின்ன செடி வச்சு சந்தோஷம் பார்க்குற இடமும் Land தான். சொந்த இடம்ன்றது ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷன் சார். அன்றைக்கி தான் காணி நிலம் வேண்டும்னு சொல்லிட்டு பாரதியார் பெரிய பாட்டு பாடியிருப்பார். இன்றைக்கி இருக்கிற விலைக்கு காணி நிலம்லாம் வாங்க முடியாது. கால் கிரவுண்டாக இடம் வாங்கி சொந்தமாக இடம் வாங்குறதுல அது ஒரு சுகம், அது ஒரு ப்ரெஸ்டீஜ், அது ஒரு அப்ரிசியேஷன் இன்வெஸ்ட்மெண்ட் அங்கேயும். ஸோ Apartment வாங்குகிற சூழ்நிலைக்காக வாங்கலாம் தவிர்த்து எக்ஸ்ட்ரா Land வாங்குறதுக்கு காசு இருந்தால் டெஃபினட்டாக லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்க. இதுதான் என்னோடய.